குற்றாலம் சீசன் இந்த வருஷம் அருமையாவே போய்கிட்டு இருக்கு. ஜில்லுன்னு ஒரு கிளைமேட்டு, எல்லா அருவியிலுமே நிறைவான ஒரு தண்ணீர், சூப்பரா இருக்கு கிளைமேட்டு. குற்றாலம் குளிக்க வரீங்களா? உடனேக்கு உடனே தெரிஞ்சுக்கணும்னா எந்தெந்த அருவியில எந்த அளவுக்கான தண்ணீர் விழுது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உதவியா இருக்கும். நோட்டிபிகேஷன் உடனேக்கு உடனே வந்து சேரும். வியாழக்கிழமை காலையில 7:30க்கு குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. புதன்கிழமை ராத்திரி ஒரு 8 மணி, 8:30 மணியும் போல ஒரு ஒத்த கொம்பன் யானை இந்த பகுதியில், ஐந்தருவி பகுதியில் நடமாடி இருக்கு. ஸோ அது ஒரு வாகனத்தை கூட மறிச்சிருக்கு. அதனால குளிக்க தடை போட்டு வச்சிருந்தாங்க. இப்போதைக்கு அந்த யானையை வனத்துறை அதிகாரிகள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி காட்டுக்குள்ள விரட்டி விட்டதுனால இப்போ குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. குளிக்கலாம் தற்போது ஐந்தருவியில. அந்த ஒத்த கொம்பன் யானை பழைய குற்றாலத்துல கன்னிப்புள்ளிமெட்டு, அதாவது குண்டாறு டேம் வரை நடமாடிக்கிட்டு இருக்கு. இந்த குற்றாலம் பகுதியில் மலை ஓரத்துல தான் நடமாடிக்கிட்டு இருக்கு. அதனால சில நேரங்கள்லாம் அந்த பகுதியில் அந்த யானையை பார்க்கலாம், பார்க்க முடியாம கூட போகலாம். அந்த யானை ரொம்ப வருஷமே சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த பகுதியில். சுற்றுலா பயணிகள்கிட்ட எந்த ஒரு சேட்டையும் பண்ணுனது இல்லை. புலியருவி வியாழக்கிழமை காலை. குற்றாலம் குளிக்க வரீங்களா, இல்லை குளிக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? உடனேக்கு உடனே எந்தெந்த அருவியில் எந்த அளவுக்கான தண்ணீர் விழுந்து தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். புலியருவி சீசன் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. கூட்டம் குறைஞ்ச அளவு தான் இருக்கு. தண்ணீர் நிறையவே வருது.